வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்மா.
அனைவருக்கும் வணக்கம். ராணி அம்மா வந்து சேனலில் வராமல் இருந்தாங்க. இப்போ ஏம்மா வரலீங்கன்னு நான் கேட்குறேன் அவங்கள. ஏம்மா வரலீங்க அவங்கள இப்போ?
சில்லா இருக்க வந்தா நீ வந்து பேசுறதால நான் பேசுகிறேன்.
ம்
ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் மன வருத்தமாக இருந்துச்சு.
ம்
நான் பேசல. ஒரு காலம் வந்தியா பிள்ளை நல்லா இருக்கிறியாப்பான்னு நான் கேட்டேன்.
ம்
ஏத்தா என்னோட பேசுகிற மண்ணால் பேசல இப்போ பேசுகிறேன்னு கேட்டுச்சு.
ம்
ரெண்டு பேருக்கும் ரொம்ப மனமாக இருக்காதானே நீ வந்து என்கிட்ட பேச வேண்டியதானே, எப்பயுமே இருந்தபடி இருக்க வேண்டியதானே. நீ இருக்கிறவங்க தான் நம்மளை கலக்கம் பண்ணி விட்றாங்க, வம்பு இழுத்து விட்றாங்க, சண்டை இழுத்து விட்றாங்க.
ம் ம் ம்
அதெல்லாம் கொஞ்சம் நாளி நான் மனவாளமாக இருந்தால் அதெல்லாம் எனக்கு பிரச்சனை மீதி ஏறி போக பொண்ணை பார்க்காம அதே போல் எனக்கு இதாக இருந்துச்சு.
ம் ம்
இதுக்கு இன்னாண்டா வம்புக்கா சண்டைக்கா, எந்த வம்புக்கா சண்டைக்கா இருக்கோ இருக்காது, இருக்கோ இருக்காது.
ம் சண்டைன்னு பேசாதம்மா. இன்னுமா பையனோட சேர்ந்து நடிக்கிறியா?
நான் நடிப்பா, என் புள்ள அது.
ம் சண்டை வரத்துக்கு வேலையே இல்லை.
என் பிள்ளைக்கு பிள்ளையா இருந்தா என் புருஷனுக்கு கூட நான் அந்த மாதிரி பயப்பு இல்லை.
ம் ம் அன்பா ஆதரவா இந்த ஐயப்பனோட சேர்ந்து நீ வீடியோ காலில் வா.
என் பிள்ளைக்காக இருந்தா நான் அதே போல் என் பிள்ளைக்கா பிள்ளையா இருந்தா எங்கள் வீட்டுக்காரர் கூட நான் பயந்து அந்த மாதிரி நடக்கலை.
ம்
வீட்டுக்குள்ளேயே சோறாக்கி குழம்பாக்கி என்னப்பா ஐயப்பா சாப்பிட்டியா போனியா வந்தேன்னு சாப்பாடு கொடுத்துட்டு தான் வெளியில் கிளம்புவேன்.
சரி அப்படி சரி அப்படியே நிப்பாட்டு. இன்னுமளுக்கு அந்த பிள்ளைக்கு ஆதரவாக இரு. எல்லாருமே ஆதரவாக இருப்பாங்க. எதுவுமே தப்பான முறையில் சொல்லிக்காத.
எனக்கு யார் ஆதரவு கொடுக்காட்டி போனாலும் எனக்கு கோடியான கோடி ஆதரவு இருக்குது. என் மக்கள்லாம் இப்போ இன்னைக்கு வீடியோ காலில் போட்டு ராணியம்மா ராணியம்மான்னு
ம் இப்போ யாரை வந்து கேட்டாலும் ஐயப்பன் வந்து நல்ல புள்ள, நல்ல திறமையான புள்ள, ஊக்கமான புள்ளைன்னு தான் நான் வந்து காதில் வாங்கியிருக்கேன். என்கிட்ட பேசினவங்களாம் பேசியிருக்காங்க.
ஊக்கமான புள்ளதான், ஊக்கமான புள்ளதான்,
அவங்கள வந்து தவறாக யாரும் நினைக்க வேண்டாம்.
மூக்கமான புள்ளதான்.
ம்
அடுத்தவங்க வந்து உன்னை பற்றி அந்த வீடியோ காலில் போகிறாங்க அவங்களோட போகிறாங்கன்னு சொன்னால் அந்த கேப்பை பற்றி கேட்கவே கூடாது.
ம்
அதுதானே தப்பான பிரச்சனையாக இருக்குது.
ஆ
நீ வந்து சொல்கிறியா எங்கே வந்து சொல்கிறேன்னு அவங்கள அடித்து கேட்டு அவங்கள வெளியில் அனுப்பி விடணும்.
ஆ
அவங்க ஒன்று சொல்ல அவங்க சொல்லிட்டு போனாங்கன்னா என் காதில் போடக்கூடாது.
ஆ
நானும் இது வரைக்கும் வந்து ஐயப்பன்ட்டு வந்து இப்போ வாப்பா நம்ம வீடியோ கால் எடுக்கணும், நம்ம மக்கள்லாம் தவிக்குதுடா, நம்ம வீடியோ கால் எடுத்து போடும் அப்படின்னு நானாக சொன்னேன்.
ம் ம் ம்
சரி அப்படின்னா மக்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு நான் வீடியோ காலில் போடுறேன் அப்படின்னு சொன்னான்.
ம் நீங்கள் செய்கிறது வந்துமா நாலு மக்களை பார்த்து மகிழ்ச்சி நல்லா பேசணும், நல்லா அன்பாக நம்ம நடந்துக்கிறோம். அது மாதிரி எந்த பிரச்சனையும் வராது நம்மளுக்கு.
வர்றதுக்கு வேலை இல்லைம்மா.
ஐயப்பன் உனக்கு வந்து நல்ல வழி காட்டு, நல்லா செய்யுங்க எல்லாமே.
நல்லா செய்வாப்புல தான், நான் செய்யணும்னு சொல்லலை.
ம் யாரை பற்றியும் பேசக்கூடாது, தவறாக யாரும் நினைக்கக்கூடாது.
ஆனால் சொல்லலை, அது போல் செய்யும் நான் சொல்லலைம்மா.
மக்களும் எல்லாம் உன் மேலே அன்பு காட்டுது. நான் கொஞ்ச நாள் கேள்விப்பட்டிருக்கேன்.
கேளு, நான் மக்களை பற்றி நான் சொல்லலை, ஐயப்பனை பற்றி நான் குறை சொல்லலை.
ம் ம்
சுற்றி இருக்கிறவங்க அந்த இடம் சரியில்லாமல் இருக்குது.
ம்
சரியில்லாமல் இருந்தாலும் இந்த இப்போ நேற்றுக்குள்ளே பாரு, நான் அந்த வண்டியில் போனேன் இந்த வண்டியில் போனேன்னு சொல்லி.
சிரிப்பு வருது, சிரிப்பு வருது சித்தப்பா, உங்கள் சின்ன பையன்.
எவ்வளோ எல்லாருக்கும் வணக்கம். நம்மளுக்கு நான் ஐயப்பனோட சேர்ந்து நான் நடிப்பேன். நீங்கள் எல்லாருமே என்னையும் தவறாக சொல்லாமல் இந்த மாதிரி வீடியோ காலை எங்கே பார்த்தாலும் பாருங்கள், எனக்கு ஆதரவு சொல்லுங்கள். நான் ரவிக்குள்ளே நான் அதை காதால் கேட்கணும். ராணியம்மா பேசிட்டியா பேசிட்டான்னு அந்த ஃபோனை வாங்கி நான் பேசணும். நம்மளுக்கு ஐயப்பனோட நான் சேர்ந்து நடிப்பேன். நீங்களும் அந்த செல்லை பாருங்கள், எனக்கு ஆதரவு கொடுங்க, ஐயப்பனுக்கு ஆதரவு கொடுங்க. இனிமேலுக்கு ஐயப்பனை விட்டு நான் பிரிய மாட்டேன், ஐயப்பன் என்னை விட்டு பிரிய மாட்டாப்புல. அதே போல் அழகாக நாங்கள் இருப்போம். பாருங்கள், எனக்கு ஆதரவு சொல்லுங்கள். நான் ரவிக்குள்ளே நான் அதை காதால் கேட்கணும். ராணியம்மா பேசிட்டியா பேசிட்டான்னு அந்த ஃபோனை வாங்கி நான் பேசணும். இனிமேலுக்கு ஐயப்பனோட நான் சேர்ந்து நடிப்பேன். நீங்களும் அந்த செல்லை பாருங்கள், எனக்கு ஆதரவு கொடுங்க, ஐயப்பனுக்கு ஆதரவு கொடுங்க. இனிமேலுக்கு ஐயப்பனை விட்டு நான் பிரிய மாட்டேன், ஐயப்பன் என்னை விட்டு பிரிய மாட்டாப்புல. அதே போல் அழகாக நாங்கள் இருப்போம். எனக்கு செல்லு இல்லாத தான் நான் யாருக்கிட்டையும் நம்ம ஒன்றும் பேசுறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லாத இருக்குது. செல்லு இல்லாத நான் இரவு செல்லு வாங்கி வச்சுருக்கேன். பேசுறதால உங்களுக்கும் நான் பேச முடியல, ஐயப்பனுக்கும் நான் பேச முடியாத இரவு செல்லில் பேசிட்டு இருக்கேன். நான் இனிமேலுக்கு ஐயப்பனை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், ஐயப்பன் என்னை விட மாட்டாப்புல. இப்போ ஐயப்பனை பார்த்ததுலேருந்தா எனக்கு ரொம்ப தெம்பு கொஞ்சம் தைரியமாக இருக்குது. சாப்பாடு எல்லாமே ஐயப்பன் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நானும் ஐயப்பனுக்கு ரொம்ப நாளாக இருந்தால் எனக்கு உடம்பு ரொம்ப ஈக்கலாக போயிட்டு, ஏன்னா ஐயப்பனால் பார்க்கல, ஐயப்பனோட பேசினோடனே தான் இப்போ இன்றைக்கி 3 நாளாக 4 நாளாக எனக்கு கொஞ்சம் தெம்பாக நல்லா இருக்கிறேன். ஐயப்பன் வந்து பேசுனதால நல்லா இருக்கிறேன். இதுக்குன்னு தான் நான் நல்லா இருப்பேன். இதுக்குன்னாலும் நீங்கள் வீடியோ காலை நிறையா பாருங்கள், நிறையா பாருங்கள். அம்மா நீனும் வீடியோ கால் நல்லா பாரு பாரு, ஐயப்பனுக்கு நல்லா சார்ஜ் பண்ணு.
ம் பார்க்குறேம்மா. இனிமேல் யார் பேச்சும் கேட்காதீங்க.
ஆ
ஐயப்பனோட சேர்ந்து செய்யுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நடிக்க போகிறோம்.
சேர்ந்து 2 பேரும் நடிப்போம்.
ம் ம்
சந்தோஷமாக மனமங்கலமாக சந்தோஷமாக இருப்போம், வெற்றியாக இருப்போம், நல்லதாக இருப்போம், எல்லாம் இருப்போம்.
ம் ம் சரி. ம்
நன்றி, வணக்கம், பாய்.
பாய்.